Alright, thank you so much Mr. Vibhati for being so patient enough to answer all of our queries, all of our questions. And I think today is a very, very special day as we celebrate the new flagship store launch of Chalani Group and that is by Chalani and Lady by Chalani. Once again, thanking Mr. Vibhati for gracing this day, gracing this occasion with your presence. We're extremely happy and overwhelmed to have you here with us on this very, very special day for the inauguration of Veda Bhai and Vineet Bhai Chalani. Thank you press, thank you media for joining us here. Taking Question for you India yeah. and Paris. You've seen so many jewelry stores, you've seen so many jewelry showrooms all across India, around India, abroad, overseas everywhere. But what do you find very different when you come we talk about the minimalist gold in diamond yeah. jewelry? We want to know what is your opinion about the stores that you just launched, so we want to know from your opinion. I agree, ஸோ தேங்க்யூ சலானி ஃபார் இன்வைட்டிங் மீ நீங்கள் கேட்ட மாதிரி மற்ற ஜுவல்லரிக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸுன்னு கேட்கும்போது போது ஐ ஃபீல் இங்கே வந்து எயிட்டீன் கேரட் கோல் அது வந்து அதில் இருக்கிற யூனிக் டிசைன்ஸ் வந்து ரொம்ப நல்லா நல்லாயிருக்கு ரொம்ப யூனிக்காக இருக்குது ஏன்னா காலேஜ் பாய்ஸ் ஸ்கூல் பாய்ஸ் எல்லாருமே வந்து அதை போடணும் நான் எங்கள் ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் தான் இனாகுரேஷனில் வந்து தட் ஆல்சோட் அ வெரி வெரி கிராண்ட் இனோகிரேஷன் வை யூ வெரி பியூட்டிஃபுல் யோர் செல்ஃப் விண்ட் டு நோ வீ ஹேவ் தாபாய் செலானி ஸ்டோர் ஆல்சோ தேட் டாக்ஸ் அபவுட் சில்வர் ஜுவல்ரி இப்போ ஏதாவது பார்த்தீங்கன்னா கோல்ட் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு நாட் எவரிபடி கேன் அஃபோர்ட் கோல்டு ஜூவ்ரி பட் வென் யூ டாக் அபவுட் சில்வர் ஜுவலி ஹேப்பி ட் யூ ஃபீல் த கலெக்ஷன் வாஸ் வென் டி சி யூ ஹேன் அவர் சொன்ன மாதிரி சில்வர் ஜுவல்ரி விரும்புறவங்களும் இருக்காங்க கோல்டு ஜுவலரி விரும்புறாங்களும் இருக்காங்க ஃப்ரம் கோல்டுல இருந்து எனக்கு சில்வர் டிஃப்ரென்ஸ் என்ன தெரிஞ்சுன்னா சில்வர் கூட அந்த கோல்ட் பிளேட்டை கட்சி அந்த ஒரு டிஃப்ரென்ஸ் காமிச்சிருக்காங்க அது வந்து நம்மளால இப்போ கோல்டு அஃபோர்ட் பண்ண முடியலன்னா சில்வர் அஃபோர்ட் பண்ணி சில்வர் What? What we were looking for? So yeah, I definitely looked out for the silver jewelry and the gold finish itself. All right, and I think the entire audience is excited to know about your next movie project that you're coming up with. So can we please know, know about it? After that, we are to

ரொம்ப <laughs> நல்லா <laughs> நடை வகையிலமே வந்துட்டே போறாங்க பெண்கள் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நிறைய வீட்ல வந்து பிரஷர் கொடுக்குறாங்க இந்த மாதிரி ஆட்களை என்ன நினைக்கிறீங்க அந்த பெண்கள் ஹோல் ரேட் இன்கிரீஸ் ஆயிடும் ஆமா ஆமா மேரேஜ் பண்ணா மாப்பிள்ளை என்ன இவ்ளோ பணம் அடைக்க இவ்ளோ பிணே அப்படினு பிரஷர் கொடுக்குறாங்க இந்த மாதிரி ஆட்களை என்ன நினைக்கிறீங்க அந்த பெண்களுடைய மனநிலை எப்படி இருக்கு அடைச்சீங்க நம்ம பண்ண கூடாதா நம்ம கூடாது ஆஸ் அவங்க பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கிற போது அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்த கொடுத்துருவாங்க போட்டுரும் மத்தபடி வரதட்சணை எல்லாம் கேட்டாங்க போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிக்கணும் அப்படினாலே நம்ம ஏன்னா லேண்டா இருக்கட்டும் நகையா இருக்கட்டும் எல்லாமே இன்னும் வருஷம் போக போக இன்னும் ஒரு வேல்யூ அதிகமாக ஒரு கால் வலிச்சு காலமாலு தூரமாற்றி பாக்குறவங்க வந்து பொண்ணு திம்மரு இந்த பயணத்துக்கு திம்மர அந்த மாதிரி பேசுவாங்க எல்லாரோட பர்ஸ்பெக்டிவ் மேட்டர்ஸ் ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி வளர்ந்து வளைஞ்சுருப்போம் ஒரு ஒரு ஃபேமிலியில் வளர்ந்துருப்போம் ஒரு ஒரு சிலருக்கு இது தப்பு இது கரெக்டன் இருக்கும் அதனால் எல்லாருக்குமே ஒரு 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 பர்ஸ்பெக்டிவ் இருக்குது ஆஸ் நம்ம நல்லா பண்ணுறோமா நம்ம நல்லா இருக்கோமா நம்ம